Sri Janani Jothidam YouTube channel, பாரம்பரிய ஜோதிடத்தின் பண்பான வழிகாட்டி.
நம்ம 17வது ஜோதிட கருத்தரங்குல நம்முடைய பேராசிரியர் வெள்ளையன் ஸ்ரீ ஜனனி ஜோதிட ஆய்வு மையம் ஆய்வு இதுக்குன்னு ஒன்று வச்சிருக்காரு. ஒவ்வொரு 3 நாளைக்கு ஒரு வாரத்துக்கு 2 ஜாதகம் போட்டு ஆய்வு பண்றாங்க. அந்த ஆய்வுல கடைசியா எல்லா ஆய்வையும் கேட்டுட்டு கடைசியா அவர் ஒரு பதிவு போடுவார், உண்மை நிலை அப்படின்னு சொல்லி. அது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜாதகத்துடைய உண்மை நிலையை சொல்லி அந்த ஜாதகத்தில் இதுதான் நடந்துருக்குது, இதுக்கு உண்டான விதிகள் என்ன, இந்த கிரகத்தால இந்த இது நடந்திருக்குது அப்படிங்கிறத பண்ணலாம். குறைஞ்சது ஒரு 100 ஜாதகம் நீங்க ஆய்வு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு 75% நீங்க வந்து 100% அடிக்கலாம். வெறும் கேட்டு கொடுத்தாரு. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு ஆய்வு செஞ்சிருக்கிறார் ஐயா அவர்களை. நம்முடைய
நம்ம சின்ன சேலம் ஐயா சீனிவாசன் ஐயா தான் இப்ப 100
100% அடிக்கிறாங்க. அதனால நீங்களும் சேர்ந்து அதை ஆய்வு பண்ணலாம். உங்க நம்பர் கொடுங்க. மாசத்துக்கு 300 ரூபா தட்சணையா வாங்குறாங்க. அது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து அவங்களுக்கும் பதிவுலாம் கேட்டு பண்றாங்க. அது பண்ணலாம். ஐயா அவர்களுக்கு கொண்டாட ஒரு போட்டு. அவருடைய தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா ஜோதிட சூட்சமங்கள், ஜோதிட அனுபவ சூட்சமம். அவரு என்ன அனுபவிச்சா சொல்றாரு, பேசுங்க.
என்னுடைய குருநாதர் ஜோதிட செம்மல் திரு ஏழுமலை ஐயா அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கம். ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் நடத்தும் 17வது ஜோதிட கருத்தரங்கிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஜோதிட அனுபவம் சூட்சும விதிகள். ஜோதிடத்துல நாம ஜோதிட நூல்களை படிக்கும், படிச்சு அதில் இருக்கக்கூடிய விதிமுறைகளை நடைமுறை ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த பலன் சரியாக வருகிறதா அப்படின்னு பாத்தீங்கன்னா வரல. நிறைய ஜாதகத்துக்கு ஒத்து வரல. இந்த ஜோதிட நூல்களில் இருக்கக்கூடிய ஜோதிட விதிகள் நிறைய நடைமுறை ஜாதகத்துக்கு சரியா வரல. அப்போ இதுக்கு என்ன தேவைப்படுகிறது? ஜோதிடர்களுக்கு அனுபவம் முக்கியம். உங்களுடைய அனுபவ திறமையால நிறைய ஜோதிட விதிகளை நீங்களே உருவாக்கணும். கொண்டாந்து எல்லாமே ஏட்டுல கொடுத்துட்டு போக மாட்டாங்க, நீங்க கண்டுபிடிக்கணும். ஒரு குறிப்பிட்ட பலன் நம்ம ஜோதிட நூல்கள்ல இருந்து எடுத்து சொல்றோம், ஒரு ஜாதகத்துக்கு சொல்றோம், அந்த ஜாதகத்துக்கு அந்த பலன் சரியா வரல அப்படிங்கும் போது நீங்கள் அதை தேடணும். என்ன காரணத்தால அந்த பலன் நடக்கல, இல்ல நல்லது நடக்கணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா ஏன் கெடுதல் போய் நடந்துச்சு, வர வேண்டிய பணம் லாக் ஆனது ஏன்? விபத்து நடந்தது ஏன்? மரணம் நடந்தது ஏன்? ஏன் திருமணம் தடையாச்சு? ஏன் திருமணம் பிரிவினை ஆச்சு? இதெல்லாம் ஜோதிட நூல்களில், அதாவது அவங்க வந்து காட்டுனது ஒரு வழிதான் காட்டிருக்காங்க, ஒரு கோடு தான் போட்டிருக்காங்க. நீங்க அதுல போயிட்டு போயிட்டு வந்தாதான் ரோடு போடலாம். சும்மா உட்காந்து அந்த கோட்டையே பார்த்துட்டு இருந்தா அந்த கோடு மட்டும் தான் இருக்கு. நீங்க ஜோதிட விதிகளை உருவாக்க வேண்டும். ஜோதிடர்களாகிய நீங்கள் ஜோதிட விதிகளை உருவாக்க வேண்டும். இல்ல ஜோதிடத்துல நான் ஜெயிக்கணும், துல்லியமா பலன் சொல்லணும், நான் சொல்லக்கூடிய பலன் தவறக்கூடாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, ஆசைப்படுறீங்க அப்படின்னா முதல்ல உங்களுடைய இஷ்ட தெய்வம்னு ஒண்ணு இருக்கும். ஒரு நல்ல குருமார்கிட்ட பார்த்து அதை நீங்க தீட்சை வாங்கணும். தீட்சை வாங்கி 48 நாள் ஒரு மண்டலம் நீங்க விரதம் இருந்து அவங்க சொல்லக்கூடிய, உங்களுக்கு உபாசனை செய்யக்கூடிய அந்த மந்திரம் நீங்க உருவேற்றணும். 48 நாளும் 1,08,000 உரு ஏத்தினீங்கன்னா அதுக்கப்புறமேட்டு தான் நீங்கள் விரும்பக்கூடிய இந்த ஜோதிடக்கலை உங்களுக்கு சிக்கும். இல்லைன்னா திக்கும். ஆமா, சரிங்க. இப்போ என்னுடைய அனுபவத்துல முதல்ல இந்த ராகு கேது பத்தி நான் சொல்லிடுறேன். இந்த ராகு கேது அப்படின்னு போது இந்த திருமண விஷயத்துல ஏகப்பட்ட குளறுபடி பண்றாங்க. மாப்பிள்ளையோட ஜாதகத்துல லக்னத்துக்கு ராகு கேது லக்னத்துல இருக்கலாம், 7ஆம் இடத்துல இருக்கலாம், 2 மற்றும் 8ஆம் இடத்துல இருக்கலாம். இது ராகு கேது தோஷம் உறுதியா உண்டு. சரிங்க. அப்போ இந்த ஜாதகத்துக்கு இணை சேர்க்கக்கூடிய பெண் ஜாதகத்துல ராகு கேது லக்னத்துக்கு இல்லை. இந்த சேர்க்கலாமா வேணாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சேர்க்க கூடாது. சேர்த்தால், மீறி சேர்த்தால் என்ன ஆகும்? அப்போ அந்த ராகு புத்தியோ அல்லது அந்த கேது புத்தியோ வரக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகளை ஏற்படுத்தும், ஒற்றுமையை குறைக்கும், தாம்பத்திய வாழ்க்கையில் பிரச்சனைகள் உண்டாகும். இதுதான் மெயினா அந்த ராகு கேதுவுடைய பலன். சரிங்க. இப்போ பெண் ஜாதகத்துல லக்னத்துக்கு ராகு கேது இல்ல, லக்னத்திலையும் இல்ல, 2ஆம் இடத்துலயும் இல்ல, அதே போல 7 8லயும் இல்ல. அப்ப சந்திரனுக்கு ராகு கேது இருக்கு. மாப்பிள்ளை ஜாதகத்துல லக்னத்துக்கு ராகு கேது இருக்கு. பெண் ஜாதகத்துல சந்திரனுக்கு, அதாவது ராசிக்கு ராகு கேது இருக்கு. இதை சேர்க்கலாமா? நிறைய பேர் அப்படிதான் பண்றாங்க. அப்போ சேர்க்கும் போது என்ன ஆகும்? அப்போ அந்த பெண் ஜாதகத்துல இருக்கக்கூடிய ராசியில் இருக்கக்கூடிய ராசிக்கு ராசியில் இருக்கலாம், 2 மற்றும் 7 8ல ராகு கேது இருக்கலாம். அதை வந்து ராகு கேது தோஷமா ஜோதிடத்துல எடுத்துக்க முடியாது. ராசி என்பது உடல்.
அந்த ராசியை வச்சு, சந்திரனை வச்சு, சந்திரன் நின்ற நட்சத்திரத்தை வச்சு அவருடைய ஆதியந்த பரமநாடியை எடுத்து கூட்டி கழிச்சு பெருக்கி அந்த ஜாதகனுடைய வயசை நாம எடுத்துட்டு வந்துருவோம். இந்த குழந்தை பிறந்த வயசை நாம எடுத்துட்டு வந்துருவோம். இந்த வயசு எடுத்துட்டு வந்து இந்தந்த வயசுல இந்தந்த புத்தி நடக்கும், இந்தந்த புத்தியில இந்தந்த பலன் நடக்கும். அந்த பலனை அனுபவிக்கிறது லக்னம். சந்திரன் அனுபவிக்காது. உங்க உடம்புல அந்த உயிர் புள்ளியான லக்னம், அந்த உயிர் புள்ளின்றது லக்னத்தை குறிக்கக்கூடியது. இந்த உடம்புல உயிர் இருந்தா மட்டும்தான் நீங்க அனுபவிக்க முடியும் அந்த பலனை. அப்போ ராசிக்கு எப்படி பலன் சொல்லி நீங்க ராகு கேது பார்த்து நீங்க சேர்க்க முடியும்? நீங்க ஜோதிடர்கள் அத்தனை பேருமே என்ன பண்றீங்க, லக்னத்துக்கு வச்சுதான் 6ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, விரயாதிபதி இப்படின்னு நீங்க பலன் எடுக்கிறீங்க. அப்போ அந்த ராகு கேது புத்தி நடக்கும் போது இருவருக்கும் சமமாக இருக்க வேண்டும். லக்னம் என்றால் லக்னத்தில் இருக்க வேண்டும். நீங்க சந்திரனுக்கு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா நிறைய ஜோதிடர்கள் பண்ணக்கூடிய தவறு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு ராகு கேது இருக்கு, இன்னொரு ஜாதகத்துல சந்திரனுக்கு ராசிக்கு ராகு கேது இருக்கு, ரெண்டையும் ஒன்னா சேர்த்து விட்டுறீங்க. என்கிட்ட நிறைய வருது. இப்படி சேர்க்கலாமான்னு கேட்டா கண்டிப்பா சேர்க்கக்கூடாது. அப்போ லக்னத்துக்கு 2 மட்டும் லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது 2, 7, 8 இருக்கக்கூடிய ராகு கேது புத்தி நடக்கும் போது அந்த பலனை துல்லியமாக செய்யும். 8ஆம் இடத்துடைய பலனையோ 7ஆம் இடத்துடைய பலனையோ குடும்ப பலனையோ அல்லது லக்ன பலனையோ அந்த ராகு கேது துல்லியமாக செய்யும். ஆனால் ராசிக்கு நீங்க ராகு கேது இருந்து அது இந்த ஜாதகத்தோட இணைச்சி அந்த ராசியில் இருக்கக்கூடிய அந்த ராகுவுடைய புத்தியோ கேதுவுடைய புத்தியோ அல்லது அந்த ராசிக்கு 7 மற்றும் 8 இருக்கக்கூடிய ராகு கேதுவுடைய புத்தியோ நடக்கும் பொழுது ஜாதகருக்கு எந்த விதமான பாதிப்பும் கொடுக்காது. ஏன்னா ஒரு மனிதனுடைய உடம்புல உயிர்னு ஒண்ணு இருந்தாதான் அந்த மனிதனால் எதையும் செயல்படுத்த முடியும். அப்போ லக்னத்தை மைய புள்ளியாக வச்சுதான் நாம எந்த ஒரு பலனாக இருந்தாலும், எந்த ஒரு தோஷமாக இருந்தாலும், யோகமாக இருந்தாலும் தோஷமாக இருந்தாலும் லக்னத்தை வச்சு மட்டுமே துல்லியமாக சொல்ல முடியும். ராசியை வைத்து கோச்சார கிரகங்களை மட்டும்தான் சொல்ல முடியும். இப்ப கும்பராசியா ஏழரை சனி, அதுவுமே கூட கும்பராசிக்கு ஒன்றும் பெருத்த பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன்னா கேட்டீங்கன்னா சனியுடைய சொந்த வீடு, ஆட்சி வீடு, மூல திரிகோண வீடு. ஜாதகத்துல நல்ல புத்தி நடக்கும் போது இந்த கோச்சாரத்துல வரக்கூடிய கிரகங்கள் எந்த விதமான பாதிப்பும் கொடுக்காது. உங்களுக்கு அங்க புத்தி கெட்டு போயிடுச்சுன்னா தான் கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகம் பாதிப்பு கொடுக்கும், இல்லைன்னா கொடுக்காது. அடுத்து 8ஆம் அதிபதி 8இல் நின்ற கிரகம், 8இல் நின்ற ராகுகேது. 8ஆம் அதிபதி எங்க நின்னாலும் கெடுபலனை செய்யும்.
ஆனா எட்டாம் அதிபதி புத்தி நடக்கும்போது ஒரு மனிதனுக்கு எந்த பாதிப்புமே இல்லாமலும் போயிடுது. இது அகம் சார்ந்த விஷயத்தையும் புறம் சார்ந்த விஷயத்தையும் ஜோதிடர்கள் தெல்ல தெளிவாக துல்லியமாக எடுக்க கத்துக்கணும். மெயினா இப்ப எட்டாம் அதிபதி புத்தி நடக்குதுங்க, எனக்கு விபத்து நடக்குமா, அறுவை சிகிச்சை நடக்குமா, மருத்துவ செலவு நடக்குமா, இது அகம் சார்ந்த விஷயம். இன்னொருத்தருக்கு எட்டாம் அதிபதி புத்தி நடக்குது, வம்பு வழக்கு நடக்குமா, குடும்ப பிரச்சனை நடக்குமா, கோர்ட்டு கேஸ்னு போவனா, இல்ல என் தாய் தந்தையை பாதிக்குமா, சகோதரன் சகோதரி பாதிக்குமா, திருமண வாழ்க்கையை பாதிக்குமா, இது புறம் சார்ந்த விஷயம். இப்போ சாதாரணமாக ஒரு அஷ்டமாதிபதி புத்தி நடக்குது, நீங்க அகம் சார்ந்த விஷயத்தையும் பலன் எடுக்கணும், புறம் சார்ந்த விஷயத்தையும் பலன் எடுக்கணும். அப்படி எடுக்கும் போதுதான் நீங்க சொல்லக்கூடிய பலன் அங்க சரியா இருக்கும். ஒண்ணு உங்களை பாதிக்கும், இல்லைன்னா நீங்க போய் வம்புகளை மாட்டிக்குவீங்க. இந்த ரெண்டு பலனும் எடுத்துடலாம். இதில் எது துல்லியமாக நடக்கும், இதையும் ஜோதிடர்களாகிய நாம் என்ன பண்ணணும், அந்த நுணுக்கங்களை, ஜோதிட நுணுக்கங்களையும் சூட்சமங்களையும் பிரித்து எடுத்தாதான் துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்க, எட்டில் நின்ற கிரகம் கெடுபலனை செய்யுமா? இதுல நீங்க என்ன தெளிவா ஒண்ணு புரிஞ்சுங்க, எட்டாம் அதிபதி எட்டில் நின்ற ராகு கேது, இது ரெண்டு மட்டும்தான் பாதிப்பு கொடுக்கும். மற்ற கிரகம் எட்டுக்கு போயிடுச்சுங்க, எனக்கு குடும்ப அதிபதி எட்டுக்கு போயிடுச்சுங்க, குடும்ப பிரச்சனை வருமா? கண்டிப்பா வராது. பண பிரச்சனை வருமா? கண்டிப்பா வராது. எட்டாம் அதிபதியும் எட்டில் நின்ற ராகு கேதுவும் பாதிப்புகளை கொடுக்கவே செய்யும். மற்ற வீட்டு கிரகங்கள் எட்டாம் இடத்துக்கு போனால் பாதிப்பை கொடுக்காது. அதுலயும் வந்து நட்சத்திரம், பாகை, இது போன்ற சூட்சம கணிதமெல்லாம் இருக்கு. அதையும் பார்த்து துல்லியமாக சொல்ல முடியும். அப்போ எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தை வச்சு நீங்க எந்த விதமான கவலையும் பட தேவையில்ல, பயப்படவும் தேவையில்லை. அதே போல பாதகஸ்தானம், சரலக்கணத்துக்கு 11ஆம் இடம் பாதகஸ்தானம், உபயலக்கணத்துக்கு 7ஆம் இடம் பாதகஸ்தானம். அப்படி பார்க்கும்போது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அடிக்கடி சொல்லியிருக்கேன், ஸ்திரலக்கணத்திற்கு பாதகஸ்தானம் இல்லை. ஸ்திரம் என்பது ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், இது ஸ்திரலக்கணம். இந்த வீட்டுக்கு பாதகாதிபதினு எந்த கிரகமும் கிடையாது. அதான் ஜோதிட நூல்கள்ல சொல்லியிருக்காங்க, 9ஆம் இடம் சொல்லியிருக்காங்க, 9ஆம் இடம் சொல்லியிருக்காங்க. ஆனா பாதகத்தை செய்யல. எங்க குருநாதர் சனி புத்தியில தான் இந்த ஆபீஸை போட்டாரு. அதுக்கு முன்னாடி 4-5 இடத்த மாத்தி கூட சேர்ந்த கூட்டாளிகளால நண்பர்களால சில பிரச்சனைகளை சந்திச்சார்.
4ல சனி இல்லையே, 3ல தான் இருக்குது. எங்க குருநாதருக்கு 3ல தான் சனி. ரிஷப லக்னம் சனி 3ல. ஏன்னா சனி வந்து ரிஷப லக்னத்துக்கு யோகாதிபதி,
பிறந்த நட்சத்திரம் மனசு நட்சத்திரம்
தர்ம கர்மாதிபதி. அப்ப இவருக்கு இதுக்கு முன்னாடி ஓடின புத்தி அஷ்டமாதிபதி புத்தி ஓடிடுது. அஷ்டமாதிபதி பிளஸ் 11ஆம் அதிபதி லாபாதிபதி. அப்ப கூட சேர்ந்த கூட்டாளியால அசிங்கம் அவமானம் வம்பு வழக்கு வரும். அந்த டைம்ல தான் நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு காலில் அடிபடும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்பதான் கொண்டு போய் நாய் மேல விட்டு மூட்டு திருப்பி. இப்போ இந்த ரிஷப லக்னத்துக்கு 9ஆம் இடம் பாதகத்தை செய்ய வேண்டும் என்றால் செய்யணும் அப்படின்றா பாதகாதிபதியின் கூற்றுப்படி இந்த ஆபீஸ் இங்க போட்டிருக்க முடியாது. இத்தனை ஜோதிடர்களையும் வர வச்சு ஒரு மீட்டிங் நடத்த முடியாது, கருத்தரங்கம் நடத்த முடியாது. அனைவரையும் ஒன்று சேர்ப்பது ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
ஒரு குடும்பத்தை கொண்டு சேர்க்கல.
கண்டிப்பா.
அப்பா
அப்போ அவருக்கு என்ன அங்க பலன் கொடுக்குது, என்ன புத்தி நடக்குது? தர்ம கர்மாதிபதி. தர்மம் என்பது ஆன்மீகத்தை சொல்லும். அதுல கர்மம் வந்து 10ஆம் இடம், ஆன்மீகம் சார்ந்த தொழில், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், சாஸ்திரம் சார்ந்த விஷயங்கள். அப்போ இந்த பயிற்சி மையத்தின் மூலியமாக நிறைய பேருக்கு போய் சேரும். அடுத்தது இப்ப அவருக்கு பாத்தீங்கன்னா பஞ்சமாதிபதி புத்தி, 5ஆம் அதிபதி புத்தி. ஏற்கனவே ஒரு வீடியோல நான் சொல்லியிருக்கேன், பேச உள்ள சொல்லியிருக்கேன். 2ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி பலம் பெற்றால் 2ஆம் அதிபதி புத்தியில ஓரளவுக்கு கடன் அடைக்கலாம். 5ஆம் அதிபதி புத்தி, 5ஆம் அதிபதி பலமா இருந்து அவர் புத்தி நடைமுறை வச்சுன்னா நீங்கள் பெற்ற பிள்ளைகள் சம்பாதித்து கடனை அடைப்பார்கள். இப்ப இதுவும் நடந்துட்டு இருக்குது அவருக்கு. இப்ப அவருக்கு புதன் புத்தி, ரிஷப லக்னம் புதன் புத்தி நடக்குது, பையன் வெளிநாடு போயிட்டான். இப்ப ஒரு குறிப்பிட்ட கடனை அடைச்சிருக்காரு. சரிங்க. இப்ப இந்த ராகு கேது உங்க லக்னத்துக்கு 8ஆம் இடம் 6 12 இந்த இடத்தை தவிர மீதி சரராசியில் அமைந்தால் என்ன பலனை செய்யும், சிரராசியில் அமைந்தால் என்ன பலனை செய்யும், உபய ராசியில் அமைந்தால் என்ன பலனை செய்யும் அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ முதல்ல சரராசி பார்ப்போம். சரம் என்பது மேஷம், கடகம், துலாம், மகரம். இந்த 4 ராசிகளிலும் ராகுவோ கேதுவோ நின்று அவருடைய புத்தி நடக்குமேயானால் 6 8 12 தவிர்த்து புத்தி நடக்குமேயானால் அளவில்லாத வருமானத்தை கொடுக்கும். மிதுன லக்னம் 2ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல கேது நிற்கும். அது கேது வந்து பெருசா தூக்கி கொடுக்காது, ஆனா அந்த ராகு தூக்கி கொடுத்துரும். அளவில்லாத வருமானத்தை கொடுக்கும், எதிர்பார்க்காத வருமானத்தை கொடுக்கும், மறைமுக வருமானத்தை கொடுக்கும். திடீர் யோகத்தை போல செல்வம் செல்வாக்கை உண்டாக்கி.
அடுத்தது ஸ்திர ராசி. ஸ்திரம் என்பது ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். இந்த ராசியில் ராகு கேது நின்றால் நீங்க எந்த லக்னம்னா வந்துட்டு போங்க, நீங்க எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் இந்த சிர ராசி என்று சொல்லக்கூடிய ராசிகளில் ராகுவோ கேதுவோ நின்று புத்தியை நடத்தினால் அளவான வருமானம், அதுல வந்து நேர்மையான வருமானம், தேவைக்கேற்ப வருமானம், இது ஒரு நிலையான வருமானம். இதை மட்டும்தான் கொடுக்கும், பெருசா தூக்கி கொடுக்காது. அதே போல உபய ராசி. உபயராசி மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த 4 ராசிகளும் உபயராசி. இந்த உபயராசியில் ராகு கேதுக்கள் நின்றால் பணம் தடைபடும், வருமானம் தடைபடும், பண தட்டுப்பாடு வரும், பணம் லாக் ஆயிடும், பணத்தினால பிரச்சனைகள் வரும். ரெண்டாவது, நீங்க எங்க பணம் கொடுத்தீங்கன்னா அதன் மூலியமா பொம்பு வழக்கு சந்திக்கணும். அது போன்ற நிலைமை தான் இந்த சரம் சிரம் உபய ராசிகளில் ராகு கேதுக்கள் நின்று அவர்களுடைய திசாபுத்தி காலங்களில் பலன்களை கொடுப்பார்கள். அடுத்தது, ஒரு புத்தி நடக்குது அப்படின்னா அந்த புத்தியை வச்சுக்கிட்டே பார்த்துட்டு இருக்கக்கூடாது நம்ம. இப்போ உங்களுக்கு 5ஆம் அதிபதி புத்தி நடக்கும், இல்ல 10ஆம் அதிபதி புத்தியை கூட நடக்கும். நல்ல நிலைமையில தான் இருப்பார் ஜாதகத்துல. எனக்கு 10ஆம் அதிபதி புத்தி நல்ல நிலைமையில இருக்கு ஜாதகத்துல, அந்த கிரகம் நல்ல நிலைமையில் இருக்கு, எனக்கு தொழில் அமைய போகுது, இல்ல புதுசா வேலைக்கு போக போறேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கலாம். இது அனுபவத்தில் சரியா வருதான்னு கேட்டீங்கன்னா இல்ல. காரணம், அவர் வந்து கோச்சாரத்துல 10ஆம் இடத்துக்கே வந்தாலும் தொழில் அமையாது. ஒரு கிரகம் புத்தியை நடத்துது அப்படின்னா அவர் கோச்சாரத்துல எந்த வீட்டுல இருக்காரு, அந்த வீட்டில இருந்து 5, 9 செயல்படும். ஐயா புரியுதுங்களா? புரியலன்னா இன்னொரு வாட்டி சொல்லிடுறேன்.
கிரக திசை நடக்கும்போது வீடு வந்து அதுக்கு 5 9.
5, 9 செயல்படும். 5 ஆரம்பிச்ச வரைக்கும் 9 செயல்படும். இப்போ தொழில் ஸ்தானாதிபதி புத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப அந்த கிரகம் கோச்சாரத்துல 10ஆம் இடத்துக்கு போயிடுச்சு. உங்க ஜாதகத்தில் உள்ள லக்னத்துக்கு இன்னைக்கு கோச்சாரத்துல 10ஆம் இடத்துக்கு போயிடுச்சு. அப்ப 10ஆம் இடத்துல இருந்து அந்த 5ஆம் இடம் எங்க இயக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்தை இயக்கும். அப்போ இந்த தொழில் ஸ்தானாதிபதி புத்தி 2ஆம் இடத்தை இயக்கும் போது வருமானம் வரணும், பெயர் புகழ் வரணும், செல்வம் பொன் பொருள் சேர்க்கலாம் ஏற்படணும். ஆனா அந்த 10ஆம் இடத்தில் நின்ற கிரகத்தினுடைய 9ஆம் இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்க லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல நிற்கும். டோட்டல் எல்லாத்தையும் தடை பண்ணுது.
அதே போல திருமண காலம், ஒரு மனுஷனுக்கு திருமணம் ஆகுமா ஆவாதான்றது அது அப்புறப்பட்ட விஷயம். திருமணம் நடைபெறும் காலம் லக்னத்துக்கு 3, 7, 11 இந்த புத்தி நடக்கணும். இல்லை அப்படின்னா அவருடைய அந்தரமாவது நடக்கணும். அதே போல கோச்சாரத்துல அவர் 3, 7, 11க்கு வரணும். அப்பதான் திருமணம் நடக்கும். இல்லைங்க எனக்கு 1, 5, 9 இருக்குதுங்க, இதுக்கும் விலக்கு விதி விலக்குகள் உண்டு. இப்போ உங்களுக்கு 7ஆம் அதிபதி புத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோ, இவர் போயிட்டு உங்க இன்னைக்கு கோச்சாரத்துல 9ஆம் இடத்துல இருந்தாலும் லக்னத்தில் இருந்தாலும் 5ஆம் இடத்தில் இருந்தாலும் இது பெற்றோர்கள் சம்மதத்துடன் ஊர் கூடி திருமணம் நடத்தும். முன்பு சொன்னது போல 3, 7, 11 இந்த இடத்துல நின்றுச்சு அப்படின்னா விருப்பப்பட்ட திருமணம் தான் அமையும், காதல் திருமணம் தான் அமையும். ஐயா வணக்கம். ஏன்னா இது ரெண்டையும் இணைச்சு தான் நீங்க வந்து பலன் சொல்லணும். வெறுமனமே நம்ம புத்தி மட்டும் வச்சு பலன் சொன்ன அங்க நடக்கல,
ஆமா, நிறைய இருக்கு.
கண்டிப்பா ஆகும். அடுத்தது தாரா பலன் பார்ப்பீங்க, நட்சத்திர தாரா பலன் பார்ப்பீங்க, சந்திரனை வச்சு பார்ப்பீங்க. ரெண்டாவது தாரை, மூணாவது தாரை, விபத்து தாரை, சாதக தாரை, சோமதாரை, பிரத்யேக தாரை, வதை தாரை, மைத்திர தாரை, பரம மைத்திர தாரை, இதெல்லாம் பார்ப்பீங்க. இது எல்லாமே சந்திரனை வச்சுதான் எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதை நீங்க அப்படியே ஆப்போசிட்டா மாத்தி லக்னத்துக்கு பாருங்க. நீங்க அனுபவிக்கக்கூடியது எல்லா விஷயத்தையும் அனுபவிக்கக்கூடியது லக்னத்துல இருந்து தான் ஆரம்பிக்குது. அப்போ இந்த லக்னத்தை வச்சு நீங்க தாராபலன் பாருங்க.
லக்ன புள்ளி வச்சு.
ஆமா, லக்னம் எந்த நட்சத்திரத்துல அமைஞ்சிருக்கு, இன்னைக்கு கோச்சாரத்துல சந்திரன் எங்க இருக்காரு? இப்போ விபத்து தாரையில சந்திரன் நிக்குது அப்படின்னா நீங்கள் செயல்படுத்தக்கூடிய காரியங்கள் தடைபடும்.
ஆமா.
அதே மாதிரி வதைத்தாரையில், ஜென்மத்தாரை, இதெல்லாம் வந்து உங்களுடைய செயல்பாடை முடக்கி வச்சிடும். உங்களுக்கு வெற்றி ஆகணும் அப்படின்னா மைத்திரம், பரம மைத்திரம் அல்லது சாதக தாரையில் நிற்கும். இல்லைன்னா ரெண்டாவது தாரை, ரெண்டாவது தாரை, நாலாவது தாரை, ஆறாவது தாரை, 8, 9 இந்த தாரையில நின்னால் நீங்கள் செயல்படுத்தக்கூடிய எந்த ஒரு விஷயமாகட்டும் வெற்றி அடைஞ்சிடும். ஒருத்தர்கிட்ட நீங்க பணம் கேட்க போகணும், கொடுத்த கடனை வாங்க போகணும் அப்படின்னாலும் இது போன்ற லக்னத்துக்கு நீங்க தாராபலன் பார்த்து நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னா துல்லியமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். அடுத்தது இந்த சொல் புத்தி, சுய புத்தின்னு இருக்கும்.
ஒரு ஜாதகத்துல 1, 5, 9 இந்த வீட்டு அதிபதிகள் பலமா இருந்துச்சு அப்படின்னா சுயபுத்தி 1, 5, 9 பலம் பெற்றவர்கள் சுய புத்தி, புத்தி கூர்மை, அறிவாளி. அவன் 4 பேர்த்துக்கு சொல்லி தருவான். எந்த ஒரு விஷயத்தையும் யாருடைய பேச்சையும் கேட்க மாட்டாங்க. அவங்க நீங்க சொல்றீங்கன்னா சொல் பேச்சு முதல்ல கேட்க மாட்டாங்க. அவனுடைய அறிவுக்கு எங்க எட்டுது அது வரைக்கும் போயிடும். ஆனா இது பாத்தீங்கன்னா நம்ம பேச்சு கேட்கலையே அப்படின்ற மத்தவங்களுக்கு ஆதங்கம் இருக்கும். நாம சொன்ன நம்ம பேச்சு கேட்காம போறாங்க அப்படின்ற ஆதங்கம் நிறைய இருக்கும். ஆனா அவர்கள் சுயமாக சிந்திக்கக்கூடியவர்கள், மற்றவர்களை பேச்சை கேட்காம சுயமாக சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள். ஆனால் வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களிலும் வெற்றியை காண்பார்கள். அதே போல இந்த சொல் புத்தின்னு ஒண்ணு இருக்கும். 3, 7, 11 இது சொல் புத்தி. இந்த வீட்டு அதிபதிகள் பலம் பெற்று இருந்தால் அவனால சுயமா சிந்திக்க முடியாது, தடுமாற்றத்தோட தான் இருப்பான். கூட சேர்ற கூட்டாளி சொன்னா கேட்பான், ரெண்டாவது நண்பர்கள் சொன்னா கேட்பான். இந்த மாதிரி அனைத்து எந்த ஒரு விஷயத்தை செய்ய போனாலும் அனைத்து விஷயங்களிலும் சொல் பேச்சை கேட்டு அவர்கள் நடந்து கொள்வார்கள். இதுல பாதி வெற்றியாகும், பாதி தோல்வியாகும். ஆனா முழுமையான வெற்றி இல்லை. ஒரு சில விஷயங்கள்ல மற்றவங்ககிட்ட ஆலோசனை பண்ணி அடுத்தவங்களுடைய சொல்படி நாம நடக்கும் போது அவர்கள் அப்படிதான் நடப்பாங்க. இந்த 3, 7, 11 பலம் பெற்றவர்கள் அடுத்தவங்களுடைய பேச்சை கேட்டுதான் அவங்களுடைய வாழ்க்கையை நடத்துவாங்க. அதுல பாதி வந்து வெற்றி ஆகும், பாதி ஃபெயிலியர் ஆகும். எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க வந்து நிரந்தரமா தக்க வச்சுக்க முடியாது, தெளிவாகவும் செய்து முடிக்க மாட்டாங்க. இது போன்ற நிலையை தான் உருவாக்கும் இந்த 3, 7, 11. இதுதான் சொல்லுவாங்க, கற்பூரம், கரித்துண்டு, அடுத்தது தான் வாழ மாட்டேன். இது ரெண்டாவது வரைக்கும் சொல்லிட்டேன், கற்பூரம் சொல்லிட்டேன், கரித்துண்டு சொல்லிட்டேன். கொஞ்சமாவது ஊதி ஊதியாவது நெருப்பு பத்த வச்சிடலாம். இந்த 3, 7, 11 பலம் பெற்றவர்களுக்கு ஊதி ஊதியாவது நெருப்பு பத்த வச்சிடலாம், புடிச்சிக்கும். கற்பூர புத்தி 1, 5, 9 டக்குல காமிச்சால புடிச்சிக்கும். அடுத்தது வரத்தான் வாழ மாட்டார். 6, 8, 12. என்ன சொன்னாலும் நீங்க என்ன சொன்னாலும் நீங்க நல்லது சொன்னாலும் ஏத்துக்க மாட்டான், அவனும் எதையும் செய்ய மாட்டான். ரெண்டாவது வாழ்க்கையே கெட்டு போயிடுவான். அவன் கூட யாரு போய் சேர்றாங்களோ அவனையும் கெடுத்துருவான். தானும் கெட்டு தன்னுடன் சேர்ந்தவர்களையும் கெடுப்பதுதான் இந்த 6, 8, 12 பலம் பெற்ற ஜாதகர்கள். அவர்கள் வாழ்க்கையில எப்பவுமே முன்னுக்கு வர முடியாது.
6, 8, 12 பலம் பெற்றால் அவர்களும் எந்த ஒரு விஷயத்தையும் ஒழுங்காக செய்து முடிக்க மாட்டார்கள், அடுத்தவர்களுக்கு வழிகாட்டவும் மாட்டார்கள். அவர்களுடன் சேருபவர்களை கெடுத்து, கெடுவான் கேடு நினைப்பான்னு சொல்லுவோம் இல்லையா, அதை அப்படியே அவங்க செஞ்சு காமிப்பாங்க. சரிங்க, வாய்ப்பளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.